லோகேஷ் பிரதர் இன்னைக்கு கவிதை மழையா பொழியறது முடிவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பட் நல்லா தான் இருக்கு. ஹாய் ரகுபதி, லைக் போடுங்கப்பா. ஒரே ஒரு லைக் தான் இருக்கு. So sad. Hi JK. Hi, hello. யார்கிட்டயாச்சும் நம்ம லைவ்ல ஸ்பேனர் இருந்துச்சுன்னா பேட் கமெண்ட்டை ரிமூவ் பண்ணுங்க, டைம் அவுட் கொடுங்க, ஓகேவா? தூங்கணும். நீங்கள் தூங்கலையா ஜேகே? அக்ஷயகுமாரா? என்ன மானங்கட்ட வந்து உங்கள் அம்மாட்ட போய் கேட்க போகிறேன். விஸ்வா சென்னைனா தூங்கணும். சேம் ஜேகே, நானும் தூங்கணும். கேட்காம 3 லைக் போட்டவங்களுக்கு நல்லது. போடா புறம்போக்கு. ஹாய் பிரபு. பண்ணிட்டாங்க. Thank you Sita, welcome. Sita ஏன் வரவே இல்லை நீங்கள் லைக்கு லைவுக்கு? சாரி. ஹாய் பிரபு, ஹலோ.
ஹாய் ரகுபதி, லைக் போட்டுருங்க. கமெண்ட் பண்ணும்போது லைக் போட்டுருங்க. Thank you SS brother, thank you so much. லைவை வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. பெரிய கோபம் ஒருவரை மறப்பதற்கல்ல, அவர்களை அதிகமாக நினைப்பதற்கு. ரொம்ப அழகாக இருக்கு பிரதர். ஹாய் பிரபு, லைக் போட்டுருங்க. ஹாய் அக்கா. கணேசன் லைக் போட்டுருங்க. ஹாய் மணி. ஹாய் அண்ணா. சாப்பிட்டேன் மணி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?